நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயும் மேடை போட்டு பேசுறாங்க, எல்லா இடத்துலயும் மக்களோடு மக்களா நிக்கிறாங்க, இது எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஆனா மக்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கும், என்ன இது எப்ப பார்த்தாலும் அரசியல் மேடை கூட்டம், ஏன் இப்படி வந்து மைக்க போட்டு நம்ம காது கிழியே கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போது. எனக்கும் அரசியல் என்றால் துளி கூட பிடிக்காது, அரசியலுக்குள்ள வரவே கூடாது அப்படிங்கிறதுனால என் கிராமத்துல இருந்தாக்க எங்க அப்பா ஒரு அரசியல்வாதி, அப்ப அந்த கிராமத்துல நாமளும் இருந்தோம்னாக்க அரசியலுக்குள்ள நம்ம தள்ளப்படுவோம் அப்படிங்கிறதுனாலயே கிராமத்தை விட்டு வெளியேறி சென்னைக்குள்ள வந்துட்டாங்க. அரசியல் கூடாதுப்பா, நமக்கு இந்த அரசியல் சாக்கடையில எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி வரணுங்கிறதுக்காகவே நான் ஊரை விட்டு வந்தவன். ஆனா ஒரு சில கேள்விகள் என்னை அரசியல்வாதியாக்கி, முழு நேர அரசியல்வாதியாக்கி, நான் வந்துட்டு ஒரு வேட்பாளரா நின்று மருத்துவ வேலைகளை எல்லாம் விட்டுட்டு மக்கள் பணியாற்றணுங்கிற இந்த பாதையை நோக்கி என்னை இழுத்து வந்தது. அப்படியான கேள்விகளை மட்டும் நான் உங்களிடம் முன்வைக்கணும் அப்படிங்கறதான் நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வேணுமா வேண்டாமாங்கிறத நம்ம அப்புறமா பேசுவோம். முதல்ல இந்த அரசியலை பத்தி நம்ம யோசிக்கணுமா இல்லையா? ஏன் யோசிக்கணும்? எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எங்க அண்ணன் சீமான் வந்தார். வந்து ஒரு வார்த்தை சொன்னார், நீ ஒருவனை அவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை அந்த அடிமைக்கு உணர்த்தி விடு, அவனே எந்திரிச்சு அவனுக்காக போராடுவான் அப்படின்னாரு. அப்ப எனக்கு புரியல, என்னங்க சுதந்திரம் இருந்து இவ்வளவு வருஷம் ஆகி போச்சு, நம்ம இன்னும் என்ன அடிமையா இருக்கிறோம்? நல்ல சுதந்திர காத்த பேசுறோம், நல்ல சுதந்திரமா வந்துட்டு பேசுறோம், ஆடுறோம், ஓடுறோம், எல்லாம் நடக்குது அப்படின்னாக்க ஒரு சில கேள்விகள் தான். ஒருத்தன் எப்ப அடிமை என்று உணர்த்தப்படுவான்? ஒண்ணு, உங்களுடைய உரிமைகள் உங்களிடமிருந்து மறுக்கப்படுகிறது என்றால் நீங்கள் அடிமை. உங்களுடைய அடிப்படை உரிமைகள் உங்களிடமிருந்து மறுக்கப்படுகிறது என்றால் நீங்கள் அடிமை. நீங்கள் பேச நினைக்கும் மொழி, நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடு, இது எல்லாம் உங்களிடம் பறிக்கப்படும், கொஞ்சம் கொஞ்சமா பறிக்கப்படும்னா நீங்கள் அடிமைகள். உங்கள் வாழ்வியலிருந்து உங்களால் வளரவே முடியாது என்ற அளவில் நீங்கள் மட்டம் தட்டி வைக்கப்படுவீர்களே ஆனால் நீங்கள் அடிமைகள். பொருளாதார ரீதியில், கல்வி ரீதியில் அல்லது வணிக ரீதியில் இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்க உங்களை வளர விடாமல் தடுத்துக் கொண்டே இருந்தால் நீங்கள் அடிமைகள். இது நடக்குதா? அப்படியா இருக்கு தமிழ்நாடு? அப்படியா இருக்கு? யாரு வேணா நினைச்சா என்ன வேணா படிக்கலாமே அப்படின்னாக்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க கல்வி அப்படிங்கிறது மாநில பட்டியலில் இருந்து நீங்க பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போகும்போது இங்க ஆட்சி அதிகாரத்துல யார் உட்கார்ந்து இருந்தாங்க? இப்ப பொதுப்பட்டியலுக்கு போனதுனால என்ன ஆச்சு? நீட்டுன்னு ஒரு தேர்வு வருது. அந்த தேர்வின் மூலமாக நம்ம மாணவர்கள் நாம வரிப்பணத்துல கட்டுன இங்க மருத்துவ கல்லூரிகள்ல படிக்க முடியாம வட இந்திய மாணவர்கள் எல்லாரும் வந்து அதை நிரப்பிக் கொள்வார்கள். நாமளால இங்க வந்து படிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இங்க ஏற்படுதுனாக்க நாம என்னவா இருக்கிறோம்?
சரிப்பா, அதோடு வழிபாட்டுக்கு வருவோம். வழிபாட்டுல வந்தாக்க நான் கட்டின கோயில், என் பாட்டன் கட்டின கோயில், என் முப்பாட்டன் கட்டின கோயில், என்னோட கடவுள், நான் கடவுள், நான் வந்துட்டு காலகாலமா வழிபட்டு வரக்கூடிய ஒரு கடவுள். என் மொழியில பேசினா அந்த கடவுளுக்கு பிடிக்காதா? புரியாதா? கடவுள் என்ன மொழிக்கு உட்பட்டவனா? அப்போ என்னுடைய மொழியை நான் வந்துட்டு என் கடவுள் கிட்ட பேசி நான் வந்துட்டு வழிபடலாம்னு சொன்னாக்க அதற்கும் இங்கே அனுமதி கிடையாது. அப்ப என்ன மாறுது? மொழியிலும் நமக்கு வந்துட்டு நாம அடிமையா தான் இருக்கிறோம், கல்வியிலையும் நாம வந்துட்டு அடிமையா இருக்கிறோம். சரி, பொருளாதாரத்துல பெருசா இல்லப்பா, நாம வந்துட்டு பொருளாதார ரீதியா நாம வந்துட்டு சரியா வந்துடலாம்னு பார்த்தாக்க இங்க இருக்கக்கூடிய இந்த ஹோல்சேல் வியாபாரம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மொத்த வியாபாரிகள் எல்லா யாரு அப்படின்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எல்லோரும் வெளி மாநிலத்துல தான் இருக்காங்க. அது ஒரு கூட்டமைப்பா இருக்கட்டும், இந்த கூட்டமைப்பின் தலைவரா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்க எல்லாரும் வெளி மாநிலத்தவரா இருக்காங்க. இது ஏன் நடக்குது? அப்ப நம்மளால ஏன் முன்னேறி வரவே முடியல? நாம ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழில் மூலமாக நாம வந்துட்டு வளர்ந்து விடலாம் அப்படின்னு பார்த்தா அது நடக்கல. சரி, தனிப்பட்ட முறையில என்னோட பொருளாதாரத்தை நான் வளர்த்துக்கலாமே, அரசு எனக்கு உதவி செய்யுமே அப்படின்னு கேட்டாக்க அரசு என்ன மாதிரி திட்டம் கொடுக்குது? 1000 ரூபாய் வீட்டுக்கு கொடுக்குறோம், பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். நல்ல திட்டங்க. ஏன் அதை போய் நீங்க விமர்சிக்கிறீங்க? எல்லா வீட்டுக்குமே 1000 1000 ரூபாய் வந்துருதுல, பொருளாதாரத்துல முன்னேறலாம்ல அப்படின்னா இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவனுக்கு கல்வியை கொடுத்து வேலை வாய்ப்பை உருவாக்கி அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக ஒரு வருமானத்தை உருவாக்கி நீ வளர்ந்து வா அப்படின்னு சொன்னா அது வந்துட்டு வளர்ச்சி, அதை நோக்கி நம்ம போகலாம். ஆனா நீ அடுப்பங்கரையிலே உட்கார்ந்து நான் வந்துட்டு உனக்கு வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னாக்க ஓட்டுக்கு உண்டான காசாக அதை கொடுக்கிறார்களே தவிர வளர்ச்சியை நோக்கி போறதே இல்லை. அப்ப என்ன ஆகுது? இந்த 1000 ரூபாய் இப்படி கொடுத்துட்டு டாஸ்மார்க் வழியா நம்மளால திருப்பி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை அங்க இருக்கு. அரசு பொருளாதாரத்தை என்ன நினைக்குது? இப்படியே காசை கொடுப்போம், டாஸ்மார்க் வழியா திருப்பி வாங்கிப்போம். திருப்பி வாங்கும் போது அது வந்துட்டு அரசுக்கு போய் சேராது, சாராய முதலாளிகளுக்கு போய் சேரும். இப்ப சாராய முதலாளிகள்ங்கிறது யாரு அப்படின்னா இந்த கட்சியை நடத்துவார்கள். இப்போ பொருளாதார ரீதியாக எங்க நீங்க முட்டி பார்த்தாலும் மோதி பார்த்தாலும் நம்மளால வளரவே முடியல. கல்வி போயிருச்சு, வழிபாடு போயிருச்சு, பொருளாதாரம் போயிருச்சு, இது எல்லாமே போயிருச்சு. ஆட்சி அதிகாரம், நம்ம வந்துட்டு படிக்கிறோம், ஒரு இது பண்றோம், ஒரு கலெக்டர் ஆகிறோம், இதாகிறோம், ஏதாவது ஒண்ணு இருக்கா? நம்மளால இங்க ஒரு அதிகாரத்துக்குள்ள நுழைய முடியுதா அப்படின்னாக்க அமைச்சர்கள்லாம் மேல போட்டு பேசுறாங்க, சாதிய மாநாட்டுல பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நாங்கெல்லாம் ரெட்டிக்காரு, நீங்க எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க, நாங்க இதுக்காக தான் இருக்கிறோம், அமைச்சராகி நானும் நேரு அண்ணனும் இதுக்காக தான் உட்கார்ந்து இருக்கிறோம், நீங்க எங்கள்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா எல்லா அரசு துறைகளும் நம்ம ஆளுங்களா உள்ள நுழைச்சு விடுவோங்கிறாங்க. அப்போ நீங்க அரசு அதிகாரிகளையும் என்னவாக அவர்கள் நினைக்கிறார்கள்? சாதிய ரீதியாக, மொழி ரீதியாக அவர்கள் அவர்களுடைய ஆட்களை உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அடிமட்டத்திலிருந்து நாம் போராடி மேல வருவோம் நினைக்கக்கூடிய யாராலையும் இங்கிருந்து வெளியில வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இவர்கள் நம்மளை ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே விடுறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் வந்துட்டு தமிழர்களுடைய நிலம் மட்டும் இப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கறத நம்ம சிந்திக்கும் பொழுதுதான் நமக்கு அடுத்த கட்ட தெளிவுங்கிறது ஒண்ணு பிறக்குது. என்ன? இங்கே தமிழாய்ந்த தமிழன் ஒருவன் தமிழ்நாட்டை ஆளுவதே இல்லை. அங்கதான் இங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. பிரச்சனை என்னவா இருக்குது? வந்து ஆண்டு கொண்டிருக்கிற அத்தனை பேரும் எல்லாரும் வந்துட்டு வேற்று மொழியாளர்களா வந்து ஆளும்போது நம்மளுடைய உரிமைகளை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. இந்த உரிமைகளை பற்றிய தெளிவு ஒருவனுக்கு பிறந்துருச்சுன்னா அவங்களால ஆள முடியாது. அப்ப என்ன பண்றான்? நாம மேல பல முகமூடிகளை எடுத்து மாட்டி விட்டுறான். நீ தமிழேன்னு தெரிஞ்சாதானே நீ வந்துட்டு தமிழை பத்தி பேசுவ, நீ தமிழேன்னு தெரிஞ்சாதானே இன்னொரு தமிழை வந்துட்டு தேர்ந்தெடுப்ப. அப்ப என்ன பண்ணு? இந்தா உன் மூஞ்சில ஒரு முகமுடி, நீ திராவிடன். அந்த திராவிடங்கிற முகமுடி எப்படியாவது நீங்க கிழிச்சு எடுத்துட்டு வெளில வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தா நீ இந்த சினிமா நடிகரின் ரசிகன். அதை கிழிச்சு எடுத்துட்டு எப்படியாவது வெளில வந்தீங்கன்னு வச்சுக்கோ, இந்தா நீ இந்த சாதியை சேர்ந்தவன். அதை கிழிச்சு எடுத்து இன்னொரு கட்சி அங்கிருந்து வரும், இந்தா நீ இந்த மதத்தை சார்ந்தவன். இப்படி நம் மீது பல முகமூடிகளை ஒட்டிக்கொண்டே இருப்பார்கள். அப்ப இதையெல்லாம் கிழிச்சு போட்டு உண்மையிலே நான் யாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கும். நாம் யார்? இங்கே நிற்பது யார்? கார்த்திகேயன் என்பவர் யார்? இந்த சாதியை சேர்ந்தவரோ, இந்த மதத்தை சார்ந்தவரோ, இந்த நடிகனின் ரசிகரோ இல்லை. நான் தமிழன். இங்கே தமிழ்நாட்டில் பிறந்த தமிழன் நான். தாய்மொழியாக வாய்மொழியாக தமிழை பேசக்கூடிய தமிழன் நான் அப்படின்னு எடுத்து திரும்பி பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய நிலம் போயிடுச்சு, வளம் போயிடுச்சு, மொழி போயிடுச்சு, கலாச்சாரம் போயிடுச்சு, பண்பாடு போயிடுச்சு, என்னுடைய அறிவு என்னவாக இருந்ததோ எல்லாம் போயிடுச்சு. இதையெல்லாம் மீட்டு எடுத்து கொண்டு வரணும் அப்படின்னா அரசியலை நோக்கி நாம திரும்பணும். இதையெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் எதுனாக்க தமிழ் தேசிய அரசியல். இந்த தமிழ் தேசிய அரசியலை நாம் பேச வேண்டும், மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இதை கடத்த வேண்டும். அடுத்த தலைமுறை இங்க வளரும் பொழுது சரியான மண், சரியான நிலம், சரியான குடிநீர், நல்ல காற்று, தூய ஒரு அரசாங்கம் இங்க அமையணும் அப்படின்னாக்க அதற்காக அமைய வேண்டும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி. அதற்காக தான் நாங்க படிச்சவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் வந்து நிற்கிறோம். என் அன்பு மக்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். இங்க ஒரு நல்ல ஆட்சியை யாரால கொடுக்க முடியும்? ஒரு நல்லவனாலதான் நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும். ஏற்கனவே கோடி கோடியா கொள்ளை அடிச்சுட்டு சொத்து சேர்த்துட்டு உட்கார்ந்து இருக்க ஒரு நபர் நாளைக்கு அது எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு நமக்கா ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பான்னு சொன்னா அதை நம்புகிற மாதிரி இருக்கா? அதை நம்பக்கூடிய அளவுக்கு நாம் முட்டாள் கூட்டமாக இருப்போமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒருத்தன் ஓட்டுக்கு காசு கொடுக்கிறான் என்றால் அந்த ஓட்டுக்கு காசு அவனிடம் எப்படி வந்தது? ஒரு தேர்தல், நான் வந்துட்டு இது வரைக்கும் 3 தேர்தலை சந்திச்சிட்டேன். நாம் தமிழர் கட்சி சார்பாக 2 எம்எல்ஏ தேர்தலும், 2 எம்பி தேர்தலும், ஒரு எம்எல்ஏ தேர்தலும் சந்திச்சிட்டேன். அப்போ என்னோட போட்டி போடக்கூடிய நபர்களுடைய பொருளாதாரம்ன்றது எங்க இருக்குன்னாக்க, ஒரு தொகுதிக்கு 100 கோடி வரைக்கும் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தில் வலிமையான நபர்களாக இருக்கிறார்கள். நாங்க என்ன பண்றோம்? 2 லட்சம் 3 லட்சம் பிச்சை எடுத்து செலவு பண்றோம். அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அட இவன் என்னப்பா சின்ன பையன், இவங்களுக்கு எல்லாம் பொருளாதாரத்துல வலிமையே இல்லை, இவங்களுக்கு வந்துட்டு பெருசா பிம்பத்தை கட்டிக்கொள்ள தெரியவில்லை, அப்ப ஏன் இவங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கணும்? இவங்க அறிவாளினா பேசுறதுக்கு தான் லாய்க்கே தவிர செயல்படணும்னா அதுக்கு ஒரு காசு வேணும் இல்ல, நமக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு காசு வேணும் இல்லைன்னு எவன் பணக்காரனோ யார் பெரும் பண முதலாளிகளோ அவர்களாக தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்போ உண்மையாக நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்? தான் சொத்தை மொத்தத்தையும் உங்கள்கிட்ட ஒண்ணு கொடுத்துட்டு அவன் நல்லவனா இருப்பானா? சொத்தை மொத்தத்தையும் கொடுக்கறான் அப்படின்னா இதை விட 10 மடங்கு அதிகமாக சம்பாதித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவன் கொடுக்கறான். அப்போ இதை தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்குறானோ அவன் அத்தனை பேரும் களவாணி பையன். நம்மை மொத்தமாக தொடச்சு விட்டுட்டு இந்த பாக்கெட்ல இப்படி வைக்கிறான்னா பின் பாக்கெட்ல இருக்க மொத்த பர்சையும் அடிக்க போறாங்கிறத புரிஞ்சுக்கணும். இதனால் அடுத்ததாக நீங்க திரும்பி பாத்தீங்கன்னாக்க, நாம் தமிழர் கட்சி இதுவரை தான் நான் சொன்ன கொள்கைகள்ல கொண்ட கொள்கைகள்ல மாறாம நிற்கிறார். ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் இவர்கள் வேட்பாளர்களை நிறுத்துகிறார்களா? இதை திரும்பி பாத்தீங்கன்னாலே நல்லவன் யாரு அப்படிங்கறது தெரிஞ்சிடும். ரமணா படத்துல ஒரு டயலாக் வரும்ல, யார் இந்த அலுவலகத்திலேயே மொத்தமா லஞ்சம் வாங்காம இருக்கிறானோ அவன் தான் வந்துட்டு உண்மையானவன் அப்படிங்கிற மாதிரி. லஞ்சம் வாங்குகிற எல்லோரையும் காட்டி கொடுப்பது யார் என்றால் லஞ்சம் வாங்காதவனாலதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி. நீங்க எங்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்குள்ள அனுப்பிச்சீங்கன்னாதான் யார் உண்மையில லஞ்சம் வாங்குறான்னு காட்டி கொடுக்கணும்னா லஞ்சம் வாங்காத ஒருத்தன் உள்ள போகணும். லஞ்சம் வாங்காத ஒருத்தன் உள்ள போகணும்னா நீங்க லஞ்சம் வாங்காம ஓட்டு போடணும். அதற்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அதனால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி இங்கு அமைய வேண்டும் சொல்றோம். இன்னும் இதை பல காலம் கடந்து எங்களை நீங்க சோதிச்சுக்கிட்டே இருந்து நாங்கள் வயசாகி துவண்டு போய் ஒண்ணு இல்லாம போன பிறகு நீங்க இதை முடிவெடுத்து, அப்பா இவங்க இவ்வளவு காலமா நின்ட்டாங்க, இவ்வளவு காலமா வந்துட்டு ஓட்டுக்கு காசு கொடுக்காம இருக்காங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு இன்னொரு 50 வருஷம் கழிச்சு ஓட்டு போடுறதுல பிரயோஜனமே இல்லை. அதுவும் ரமணாபுரத்துல வர்ற அதே டைலாக் மாதிரிதான், அடே இதையே இப்பதான் நீங்க கண்டுபிடிக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி 50 வருஷம் கழிச்சு நீங்க இதை கண்டுபிடிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. நாங்கள் இளைஞர்களாக இருக்கும் பொழுதே, துடிப்பு மிக்கவர்களாக இருக்கும் பொழுதே, எங்கள் ரத்த ஓட்டம் கொதிப்போடு இருக்கும் பொழுதே, இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நல்ல தூய சிந்தனையோடு இருக்கும் பொழுதே எங்களிடத்தில் அதிகாரத்தை கொடுங்கள். அப்பதான் இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமாக நாங்கள் என்னவெல்லாம் சிந்தித்து வைத்திருக்கிறோமோ அதை செயல்படுத்தி முடிச்சுட்டு சாக முடியும். அடுத்த தலைமுறையை ஒரு முறை ஒரு படி முன்னேற்றி விட்டு போகணும்னா கூடிய சீக்கிரம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்று கூறி, இதுவரை இங்கே கேட்டுக்கொண்டிருந்த என் அன்பு சொந்தங்களுக்கும், அடுத்து என் தம்பி இடும்பவனம் கார்த்தி பேசக்கூடிய இடி முழக்கங்களை கேட்க குவிந்திருக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.